வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள் வாசிப்பவர் எட்மன் ஜேசுதாஸ். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள். இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள் இன்று மாலைக்கு முன்னர் நிறைவுக்கு வரும் என்று இன்று மாலை அனுரகுமாரா திசாநாயக்கா இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரா குமார திசாநாயக்கா பெரும் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நேற்று இரவு முதல் வெளியாகிக் கொண்டிருக்கும் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அதிகூடிய வாக்குகளுடன் அவர் முன்னிலையில் வகிக்கிறார். தபால் மூல வாக்குகளின் வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களிலும் அனுரா குமார திசாநாயக்கா முதலிடம் பெற்றுள்ளார். இதேவேளை மாவட்டங்களில் உள்ள பிரதேச தேர்தல் தொகுதிகளின் முடிவுகளும் இன்று அதிகாலை முதல் வெளிவரத் தொடங்கியுள்ளன. இந்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அனுரகுமாரா திசாநாயக்கா ஐம்பது சதவீதத்துக்கு மேல் அதிகூடிய வாக்குகளை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இரண்டாம் சுற்றுக்கு செல்லாமல் முதல் சுற்றிலேயே வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலைக்கு முன்னர் தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள் நிறைவுக்கு வரும் என்றும் இன்று மாலை அனுரகுமாரா திசாநாயக்கா இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி ஏற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலி செய்திகள் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.